ஒரு நாள் 36 கொண்டு போதியே ஜெபித்து உகந்து நீரணிய அஷ்டதிக்குள்ளோர் அடங்கலும் வசைமான் திசை மன்னர் என்பது செயலதருளுவர். என்ன கந்த சஷ்டி கவசம் தான். எல்லா வீடுகள்லையும் இந்த கந்த சஷ்டி கவசம் ஒலிச்சுட்டே இருக்கிறத நம்ம பார்க்குறோம், கேட்குறோம். இப்படிப்பட்ட கந்த சஷ்டி கவசத்தை ஒரு நாளைக்கு 36 முறை ஜெபிச்சா நமக்கு நினைவாற்றலும் எதிர்காலத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை முன்னாடியே யூகிக்கக்கூடிய தன்மை வளரும்னு சொல்லப்படுகிறது. இப்படிப்பட்ட இந்த கந்த சஷ்டி கவசம் 238 வரிகளை கொண்டது. 36 முறை நாம இதை ஜெபிக்கும் போது 17,000 வரிகளை கொடுக்குது. இந்த கந்த சஷ்டி கவசத்தை 5 லட்சம் பேர் ஜெபிக்கும் போது அதை கேட்கறதும் கூட சேர்ந்து நாம பாடும்போது அதோட வைப்ரேஷன் எப்படி இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு அரிய வாய்ப்பு நம்ம எல்லாருக்கும் மதுரையில வருகிற ஜூன் 22ஆம் தேதி முருக பக்தர்கள் மாநாடு அப்படின்ற பெயர்ல இந்து முன்னணி அமைப்பு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. இது எங்க நடக்குது அப்படின்னா மதுரையில் பாண்டி கோயில் அருகில எதிரில் இருக்கக்கூடிய அம்மா திடல்ல நடக்குது. முருக பக்தர்களாகிய நாம எல்லாரும் ஒன்று திரள்வோம், முருகனுடைய அருளை பெறுவோம்.